இந்த ஜூபிலி ஆண்டிலே அகில உலக திருச்சபையோடு என்றது. ஆண்டவர் இயேசுவின் ஒவ்வொரு மறை மாவட்டத்திலும் நம்முடைய ஆட்டங்கள் நமது புனித அவிலா தெரேசா ஆன்மீக மையம் மற்றும் அருங்கொடை பணிக்குழுவானது நம்முடைய பாசமிகு அருங்கொடை பேராயருடைய தலைமையிலே வழிகாட்டுதலிலே அவருடைய அருள் ஆசீரோடு நடத்தி கொண்டு வருகிறது. எனவே பல இடங்களுக்கு இங்கிருந்தவாறு நாம் பங்குகளிலும் ஏறக்குறைய இப்போது ஒரு 50 பங்குகளிலே இந்த ஜூபிலி கொண்டாட்டங்களை நடத்தி இருக்கிறோம். 3 மறைவட்டங்களிலே காரைக்கால், திண்டிவனம், நெய்வேலி போன்ற மறைவட்டங்களிலே 2 நாள் அருங்கொடை மாநாட்டியம் நடத்தி வந்திருக்கிறோம். அது முடிந்தவுடனே ஒரு வாரம் நம்முடைய இந்த அவிலா தெரேசா ஆன்மீக மையத்திலே நம்முடைய பாதுகாவலின் இந்த ஆன்மீக மையத்தின் திருவிழாவை கடவுள் இரக்கத்தோடு நினைவு கூறச் செய்து கடந்த 6 நாட்களாக இந்த மாலை வேளையிலே பகலிலும் நாம் இந்த ஜூபிலி கொண்டாட்டங்களை சிறப்பு நவநாள் கொண்டாட்டங்களை நடத்தி வந்தோம். இந்த நாளிலே இந்த 3ஆம் ஞாயிறு, அதே வேளையிலே இந்த அபிஷேக திருப்பலியின் ஞாயிறு நம்முடைய புனித அவிலா தெரசம்மாவிற்கு இந்த 7ஆம் நாளிலே நாம் ஒரு நிறைவான ஒரு திருவிழாவை எடுக்கின்றோம். வழக்கமாக அக்டோபர் 15 திருவிழா எடுப்போம். அந்த நாள் வார நாட்கள் என்பதால் அனைவரும் வர முடியாதது என்பதால் அந்த நாளிலே காலை ஒரு திருப்பலி, மீண்டும் மாலையிலும் திருப்பலி நடைபெற்றது. ஒரு சிலர் பங்கேற்று பயன்பெற்றார்கள். இந்த நாளிலே நாம் 7ஆம் நாள் சிறப்பாக நம்முடைய பேராயரையும் நாம் அழைத்திருந்தோம். அவரது உடல்நல குறைவின் காரணமாக வர முடியாத ஒரு நிலை. இருப்பினும் நாம் இந்த 3ஆம் ஞாயிறு அபிஷேக ஞாயிறு புனித அவிலா தெரேசா ஆன்மீக மைய பாதுகாவலின் பெருவிழாவை இன்று நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றோம். எனவே இந்த திருவிழா திருப்பலிக்கும் அபிஷேக ஆராதனைக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் பெயரிலே அன்போடு வரவேற்கிறேன். Praise the Lord. Hallelujah, hallelujah.
ஹல்லேலூயா.
நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
எனவே ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று நீங்கள் எல்லாரும் வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது. எல்லா கோயிலுக்கும் யார் வேணாலும் போகலாம். ஆனால் இந்த ஆன்மீக மையம் வருவது என்றால் மட்டும்தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சிறப்பு அழைப்பு வேண்டும், சிறப்பு அருள் வேண்டும். ஆண்டவர் விரும்பிட்டால் போதும், ஆண்டவர் இரக்கம் வைத்தால் போதும், அவர்கள் இங்கு வர முடியும், நுழைய முடியும், மீட்பு பெற முடியும், சுகம் நலம் அபிஷேகம் வல்லமை பெற முடியும். அவ்விதமாக ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த திருவிழாவிற்கு உங்களை ஆண்டவதாமே அருள் பொழிந்து அழைத்து வந்திருக்கிறார். கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன். Praise the மீண்டும் உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் இனிய நாமத்திலே அன்போடு வரவேற்கிறேன்.
Praise the Lord.
நாம் இப்போது திருவிழாவின் நிகழ்வுகளை தொடங்க இருக்கின்றோம். எல்லாம் ஏற்பாடாகிவிட்டன. எனவே நாம் ஒவ்வொரு நிகழ்வாக சிறப்பாக நாம் தொடங்குவோம். உங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு இந்த ஆட் திருவிழா நோட்டீஸ் ஆனது கரங்களிலே கிடைத்திருக்காது, வாட்ஸ்அப்பிலே உங்களுக்கு அனுப்பியிருப்போம். எனவே இந்த ஜூபிலி ஆண்டு, இந்த ஆண்டின் திருவிழாவிலுடைய கருத்துக்கள் என்ன, எதை தியானிக்க வேண்டும்? நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள். இதுதான் இந்த ஜூபிலி ஆண்டு. எதிர்நோக்கின் திருப்பயணிகள், பில்கிரிம்ஸ் ஆஃப் ஹோப், அதுதான் இந்த ஆண்டினுடைய பொதுவான கருத்து. எனவே நாம் திருப்பயணிகள், பயணம் செய்யும் திருச்சபை. எதை நோக்கி பயணம் செய்கிறோம், யாரை நோக்கி பயணம் செய்கிறோம், எதற்காக பயணம் செய்கிறோம், அதை முதலில் மனதில் வைத்திருத்தல் வேண்டும். எதை நோக்கி பயணம்? விண்ணகம் நோய். சரியா சொன்னீங்க. யாரை நோக்கி பயணம்? கடவுளை நோக்கி பயணம். எதற்காக பயணம்? நிலை வாழ்விற்கான பயணம். Praise the Lord.
Praise the Lord.
எனவே தான் இந்த நாளிலே ஏழாம் நாளிலே பார்க்கின்ற பொழுது எதிர்நோக்கின் திருப்பயணிகளுடைய பரிசு என்ன? விண்ணகம். எங்கு, எதற்காக? நிலைவாழ்வு பெறுவதற்காக. யார் கொடுக்கிறார்? இயேசு கடவுள் கொடுக்கிறார். அதுதான் இந்த நாளினுடைய மையம். முதல் நாளிலேயே நாம் சிந்தித்தோம். எதிர்நோக்கின் திருப்பயணிகள் நமக்கு எது அடித்தளமாக இருத்தல் வேண்டும்? எது அடித்தளம்? இறை நம்பிக்கை. கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லைன்னா நாம் எதையுமே ஒன்றுமே எந்த எதிர்நோக்கம் இருக்காது, ஹோப் இருக்காது. எனவே கடவுள் இருக்கிறார், கடவுள் என்னை பார்த்து கொள்கிறார், இன்னும் அவர் எனக்கு தேவையானதை செய்வார், அவர் என்னை வழி நடத்துவார், அவர் என்னை அன்பு செய்வார்.